உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் தலைமைச் செயலகத்தில் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
ஏழை எளிய பாமர மக்களுடைய இணையில்லாத தலைவர் மாண்புமிகு இது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் விலையில்லாத அரிசியை கொடுத்து பசியில்லாத தமிழகத்தை உருவாக்கி தமிழகத்தில் அரிசி பஞ்சமே இல்லை என்கிற நிலையை உருவாக்கிய தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அம்மா அவர்களுடைய வழியில் நடைபெறுகிற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் தமிழகத்தில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய உன்னத திட்டமான விலையில்லாத அரிசி திட்டத்தினையும் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தையும் இணைந்து செயல்படுத்துவதன் மூலம் அரிசி பிரச்சனையே இல்லை என்கிற நிலையை தொடர்ந்து உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாநிலமாக தமிழக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்திற்கு மத்திய தொகுப்பிலிருந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் மெட்ரிக் டன் நமக்கு வழங்க வேண்டிய அரிசியையும் பெற்று அதற்கும் விலை கொடுத்து வாங்கி அதையும் விலையில்லாமலும், அதே போல கூடுதல் தேவை என்று சொன்னால் மாதத்தினுடைய நுகர்வுக்கு தேவைக்கு ஏற்ப கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் வாங்கக்கூடிய சூழலும் ஏற்படுகிற நிலையில் மூணு லட்சத்தி பதினாறாயிரம் மெட்ரிக் டன் மாதந்தோறும் ரேஷன் கடைகளின் மூலம் அரிசி புழுங்கல் அரிசியாகவும் பச்சரிசியாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு கிலோ அரிசி இருபது கிலோ இருபது ரூபாய் என்கிற திட்டத்தையும் மாண்புமிகு புரட்சித் அம்மா அவர்கள் அரிசி விலை ஏறிய போது அறிமுகப்படுத்தினார்கள். அந்த திட்டமும் தொடர்ந்து செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழகத்தை பொறுத்தவரை அரிசி பிரச்சனை என்பதற்கு, அரிசி பற்றாக்குறை என்பதற்கு இடமே இல்லை.
ஒரு சில மாநிலங்கள்ல இந்த பிளாஸ்டிக் அரிசி வந்திருக்கிறதா சொல்றாங்க. தமிழ்நாட்டுல பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் அரிசி இருக்கா? அப்படி இருக்கிற பட்சத்துல அதை கட்டுப்படுத்த குழு அமைக்கப்பட்டிருக்கா, இல்ல கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டிருக்கா?
அதாவது ஒரிஜினலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் டூப்ளிகேட் வரும், அல்லது இதே போல் பிளாஸ்டிக் அரிசி மற்ற மற்ற நடவடிக்கைகள்லாம் மற்ற மற்ற விதங்கள்லாம் வருவதற்கு ஒரிஜினல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான். இப்பொழுது அரிசியே பிரச்சனை இல்லாமல் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த பேச்சுக்கே இடமில்லை. பிளாஸ்டிக் அரிசி என்கிற பேச்சுக்கே தமிழகத்தில் அறவே இடமே இல்லை என்பதனை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி ஏதாவது புகார் வறுமையாயின் எங்கேயாவது நீங்கள் இது இல்லை அங்கே இருக்கு இங்கே இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கு உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அது போன்ற தமிழகத்தில் அந்த பேச்சுக்கு இடமே கிடையாது.
சார், மத்திய அரசிடமிருந்து தான் தமிழக அரசு வந்து அரிசி வந்து கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ வந்திருக்கா வரலையா அப்படின்றத
இந்த நிலையில மத்திய அரசு வழங்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலங்கள்ல தான் இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. எனவே தமிழகத்தில் வந்து அந்த பெறக்கூடிய அரிசிகள் வந்து கண்காணிக்கப்படுமா?
நிச்சயமாக உறுதியாக கண்காணிக்கப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை நமக்கு வந்து மத்திய தொகுப்பிலிருந்து எஃப்சிஐ மூலம் தான் வாங்குறோம். நம்ம வந்து ஒவ்வொரு மூட்டையும் செக் பண்ணி வாங்கிட்டு இருக்கணும். ஒவ்வொரு மூட்டையும் இறக்குகிற பொழுது அது வந்து பரிசோதனைக்கு உட்பட்டது தான். ஒவ்வொரு மூட்டையும் பரிசோதனைக்கு உட்பட்டது. அதனால அதை யாரும் அதில் வந்து அதை இதை மாற்றியெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது.
தனியார் கொண்டு வந்து விற்பனை செய்தால்
தனியார் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அது தனியார் யாருக்கும் வந்து தமிழகத்தில் இருக்கிற வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நன்றாக தெரியும். தமிழகத்தில் இது போன்ற நடவடிக்கைகளை உறுதியாக இடம் கொடுக்க மாட்டோம். தமிழகத்தை பொறுத்தவரை இன்னொன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரிசி விலை அம்மா த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய காலத்திலும் சரி, இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற இந்த ஆட்சியிலும் சரி, அரிசி விலை கட்டுக்குள்ளே இருக்கிறது. அதனால் அந்த பிரச்சனைக்கு வேலை கிடையாது. அரிசி விலை கட்டுக்குள்ளே இருப்பதனால் வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு இடமில்லை.
சார், இப்ப அரிசி மட்டும் கிடையாது, முட்டையிலையும் வந்து பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சுன்றாங்க. உணவு பாதுகாப்புத்துறை அதை கட்டுப்படுத்துறதுக்கு இல்ல அந்த மாதிரி எதுவும் எங்கேயும் விற்கிறாங்களான்னு கண்டறியறதுக்கு?
அது தம் இல்லை, இப்போ உணவு பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை அது வந்து சுகா மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழே வரக்கூடிய ஒரு பிரிவு. அதை வந்து அது வந்து சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். முறையாக சரியாக ஆய்வுகளெல்லாம் நடைபெற்று வருகிறது.
சார், இந்த இப்ப மினிஸ்டர் ராஜேந்திர பாலாஜி குறிப்பிட்டது போல இந்த பாலில் கலப்படம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த பால் கலப்படம் சம்பந்தமா உணவுத்துறை கீழே இருக்க அந்த கமிஷனர் வந்து ஆய்வுகள் நேரடியா போய் அந்த நிறுவனங்கள் வந்து ஆய்வு மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் எது இருக்கா? அதுக்கான நடவடிக்கை எப்படி போயிட்டு இருக்கு?
அரிசியை வந்து கொடுக்கறது வந்து கிடங்குகளில் இருந்தால் அரிசி வந்து ரேஷன் கடைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது ஆய்வின் அடிப்படையில் தான் ஒரு அதாவது கிடங்குல வந்து ஒரு பொறுப்பாளர் இருப்பார். அவரே குவாலிட்டி கண்ட்ரோல் சேர்ந்தவர் தான். ஒரு கியூஐயாவோ ஏ கியூஐயாவோ அல்லது ஜிஏ கியூஐயாவோ அவரே குவாலிட்டி கண்ட்ரோலை சேர்ந்தவர்கள் தான் அதில் பொறுப்பிலே இருக்கிறார்கள். கிடங்கு பொறுப்பாளர் எல்லாம் அது தர பரிசோதனைக்கு உட்பட்ட அந்த அந்த வகையில் அவர்கள் அந்த தரத்தில் இருப்பவர்கள் தான் குவாலிட்டி கண்ட்ரோல் இருப்பவங்க தான் வந்து பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். அதனால அதில் வாய்ப்பு இல்லை.
சார், இப்ப இந்த அரிசி முட்டை இதெல்லாமே வந்து இந்த பிளாஸ்டிக் அரிசி பிளாஸ்டிக் முட்டை எல்லாம் சைனால இருந்து தான் வருதுன்றாங்க. அப்ப சீனால இருந்து இங்க வரக்கூடிய உணவு பண்டங்கள் எல்லாம் கண்காணிக்கப்படுமா?
சைனாவில் இல்லை, நம்மை பொறுத்தவரை அதுக்கு அதான் நான் சொல்லிட்டேன், இந்த பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டை இது போன்ற இந்த இது போன்ற வகைகளுக்கெல்லாம் இங்கே வந்து இடம் கிடையாது.
இறக்குமதி செய்யப்படப்படும்.
தமிழகத்தை பொறுத்தவரை அதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை.
இல்ல இடம் இல்லைன்னா
அதனால இல்லை இல்லை பேச்சுக்கு இடம் இல்லைன்னு சொன்னாலும் அது போல ஏதாவது புகார்கள் வந்தாலும் இல்லை மற்ற மற்ற மாநிலங்களில் பக்கத்து மாநிலங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கண்காணிக்கப்படும், தடுக்கப்படும், கண்காணிக்கப்படும். மாண்புமிகு புரட்சித் அம்மா அவர்கள் தொடர்ந்து அதை வந்து எங்களுக்கு வந்து வலியுறுத்தி கொண்டிருந்த பாதையே வழியே அதுதான். அதே மாதிரி தான் இப்போ மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களும் எங்களிடத்துல அவ்வாறு அன்றாடம் இதை பற்றிய நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டு வருகிறார்கள். எங்களுக்கு வந்து அறிவுரை வழங்கி வருகிறார்கள்.
இல்ல கண்காணிப்புக்கான ஒரு குழுவோ இல்ல அதிகாரிகள்ட்ட நீங்க வலியுறுத்தலோ இல்ல அறிவிப்போ அனுப்பி இருக்கீங்களா?
இல்லை, அதற்கு தேவை இப்போ அதற்கான தேவை இப்பொழுது ஏற்படவில்லை. இப்பொழுது அதுக்கு வந்து துறை இருக்கிறது, துறையினுடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள், அதற்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் அது மேற்பார்வை நடந்து கொண்டிருக்கிறது.
ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட பணிகள் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
ஸ்மார்ட் கார்டு வந்து விரைவாக பணிகள் முடிவுற நிலையில போய் போய்கொண்டிருக்கிறது.
அது அதுல ஏகப்பட்ட தவறா இருக்கு சார். அதெல்லாம் என்ன சார் பண்றது?
தவறு என்று அதை சொல்ல முடியாது.
அது பிரிண்டிங் யார் யார் பேரோ இருக்கு சார்.
அதாவது வந்து நீங்க பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் மூலம் பொதுமக்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்வதெல்லாம், ஸ்மார்ட் கார்டு என்பது மிகப்பெரிய திட்டம். வளர்ந்த மாநிலங்கள் கூட அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் துணிச்சலான ஒரு முடிவை எடுத்து நிதி பற்றாக்குறையிலும் மாநிலத்தினுடைய நிதி பற்றாக்குறையான நிலையிலும் முன்னூத்தி முப்பது கோடி ரூபாயை அதற்காக ஒதுக்கி அது ஒரு மிகப்பெரிய திட்டமாக இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அது மிகப்பெரிய எல்லாரும் பயன்படுத்துகிற, தமிழகத்தில் இருக்கிற அத்துணை குடிமக்களும் பயன்படுத்துகிற ஒரு குடும்ப அட்டையை ஸ்மார்ட் கார்டாக மாற்றுகிறது என்பது உடனே இப்படி மாற்றி அப்படி முன்ன மாற்றிடலாம் முடியாது. எனவே அதற்கான பணிகள் செம்மையாக நடைபெற்று வருகிறது.
கனெக்ஷன்லாம் எப்போ சார்?
தவறுகள் தவறுகள் என்று சொல்கிறது எப்படி தவறு வருதுன்னா, நான் ஏற்கனவே சொன்னதை போல ஆதார் கார்டு ஆங்கிலத்தில் இருக்கிறது, அதை தமிழில் மொழிபெயர்க்கிறோம். மொழிபெயர்க்கிற போது சில பிரச்சனைகள் வந்தது, சில தவறுகள் வந்தது. அதற்கு இப்பொழுது குழு அமைக்கப்பட்டு விட்டது. தாலுக்கா அளவில் ஐந்து குழுக்கள், நான்கு குழுக்கள், ஒவ்வொரு குழுக்கும் மூன்று பேர், ஒரு கம்ப்யூட்டர் என்று சொல்லி குழுக்கள் அமைக்கப்பட்டு இப்போ முழுமையா இனிமேல் வந்து தவறுகளே இல்லாமல் சரி செய்யப்பட்டது பின்னால்தான் கம்ப்யூட்டர்ல இனிமேல் ஏறுது.
இல்ல சார்.
இப்ப ஸ்மார்ட் கார்டு கொடுக்கும் போதே இந்த போலி ரேஷன் அட்டைகள் வந்து கண்டறியப்பட்டிருக்கா? எவ்வளவு கண்டறியப்பட்டிருக்கு? எவ்வளவு நீங்க வந்து அதை நீக்கியிருக்கீங்க?
இல்லை, அது முழுமையாக வந்தது பிறகு தான் கணக்கெடுப்புகள் வந்து இன்னும் வந்து ஆதார் அட்டைகள் முழுமையாக ஆதார் அட்டைகள் இணைக்கப்பட்ட ஆதார் அட்டைகள் முழுமையாக இணைக்கப்பட்ட கார்டு இருக்கு, பகுதியாக இணைக்கப்பட்டது பார்ஷியல், அதாவது பகுதியாக இணைக்கப்பட்ட கார்டு இருக்கு. அதே மாதிரி மொபைல் மூலம் வந்து பதிவு பண்ண கார்டு இருக்கு. இதெல்லாம் மொத்தம் வந்ததுக்கு பிறகு இது ஒரு முடிவுறு நிலைகளை தான் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ள அநேகமா எல்லா வேலைகளும் முடிந்து விடும் என்று எண்ணுகிறேன். அதனால் அது முடிவுறு நிலையில் எவ்வளவு கார்டு, எவ்வளவு உறுப்பினர்கள், அதாவது எவ்வளவு யூனிட் முதல்ல குறைந்திருக்கிறது இல்ல, எவ்வளவு உறுப்பினர்கள் குறைந்திருக்கிறார்கள், மொத்தத்தில் இது வந்து இதுல இருந்து பலன் பெறுகிற உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் ஏற்கனவே இருந்தார்கள், இப்போது எவ்வளவு விரிவாக பத்திரிகைகளுக்கு தெரிய தெரிவிக்கப்படும்.
எவ்வளவு பர்சன்டேஜ் இஷ்யூ ஆயிருக்கு சார்?
இப்போ வந்து ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு கோடி ரெடி ஆயிடுச்சு.
சார் இந்த மாசம் ரேஷன்
இஷ்யூ ஆயிருக்கு, இஷ்யூ ஆயிருக்கு
ஆமா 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 கிட்டத்தட்ட ஒரு கோடி அளவுக்கு வந்து ரெடியாகி போயிட்டு இருக்குது.
சார். இப்ப குழுக்கள் அமைச்சிருக்கேன் நீங்க, தாலுக்கா அளவுல குழுக்கள். இப்ப அந்த தவறுகள் திருத்துறவங்க அவங்கள போய் சந்திக்கணும் இல்ல இது முகாம் மாதிரி நடத்துவீங்களா?
தவ இல்ல இல்ல தவறுகள் இருந்தால் அவர்களே ஆன்லைன்ல உடனே சரி பண்ணிக்கலாம்.
ரேஷன் கார்டு போய்
அதுக்கு இதுக்கு இல்ல, குழுக்கள் வந்து அதுக்கு இல்ல. இனிமேல் வருகிற பொழுது இந்த மனுக்களை பெறுகிற பொழுது தவறு இல்லாமல் இந்த டிரான்ஸ்லேஷன்ல தவறு இல்லாமல் பண்ணுவதற்கு அதுக்கும் குழு. இந்த டிரான்ஸ்லேஷன்ல அப்படியே இங்கிலீஷ்ல தமிழ் ஆக்குற போது சில தவறுகள் இருந்தது. அந்த தவறுகளை திருத்துவதற்கு குழு இல்லை இல்ல அது அந்த அந்த சின்ன சின்ன தவறுகள் பேர்ல வரும்பொழுது அந்த டிரான்ஸ்லேட் பண்ணும்பொழுது அப்படியே மாத்திடுறாங்க.
பேரே மாறி இருக்கு சார்.
மாத்தும் பொழுது தவறு வந்திருக்கு அவ்வளவுதான்.
இல்ல சார், படம் கூட இல்ல, வீட்டுக்கார் பேர் வேற இருக்குது, ஒய்ஃப் பேர் வேற இருக்குது.
இல்ல அது ஏதாவது இல்ல உடனடியாக இது போன்ற தவறு நான் சொல்லிட்டேன். இது ஒரு பெரிய திட்டம், மிகப்பெரிய திட்டம்.
சரி சரி.
இந்த திட்டத்திற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். பொதுமக்கள், பத்திரிகையாளர்கள் அவ்வளவு பேரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்தியாவில் வேற எங்கேயுமே செயல்படுத்தாத மிகப்பெரிய திட்டத்தை மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திற்கேற்ப கணினிமயமாக்கப்பட்ட அந்த உலகத்தில் நாம் வந்து ஸ்மார்ட் கார்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய உன்னதமான திட்டம். இந்த திட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் அது சரி செய்யப்படும். உடனடியாக ஆன்லைனில் பதிவிட அன்றைக்கே மறுநாள் அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆன்லைன்ல செய்ய முடியாதவங்க, படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்க எங்க போய்
பக்கத்தில் இ இ சேவை மையங்கள் இல்ல இல்ல அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. பக்கத்தில் உள்ள இ சேவைகள் ஆன்லைன்ல செய்ய முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையங்கள் உடனடியாக அணுகி அதற்குரிய ரெமெடி அவங்க பெற்றுக்கொள்ளலாம்.
சார்
அதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சார் இந்த மாசம் ரேஷன் கார்டு எடுத்துட்டு போனா ஸ்மார்ட் கார்டையும் எடுத்துருவான்றாங்க சொல்றாங்க சார் கடையில.
அது இல்லை, அது இல்லை. ரேஷன் கார்டு ரேஷன் கார்டு முழுமை முழுமையாக அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் பழைய ரேஷன் கார்டையும் வச்சு பழைய ரேஷன் கார்டையும் வச்சு பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம்.
ஆ, பழைய கார்டே யூஸ் பண்ணலாம். ஓகே.